நம்ம வேண்டுறது வந்து நிறைவேறுச்சுன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம். எவ்வளவோ வேண்டிக்கிட்டே இருக்கும், ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னா சாமி மேல குத்தம் கிடையாது. நம்ம வேண்டுதல் முறையில வேணா தப்பு இருக்கலாம். ரெண்டாவது சரணாகதியோடு வேண்டாம இருந்திருக்கலாம். கண்ணீர் விட்டு தான் அழுகணும்னு அவசியம் கிடையாது. மனசார நமக்கு வந்து தெய்வத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா ட்ரீட் பண்ணாலே போதுமான விஷயம். அதுக்குன்னு வாடா போடா, சில பேர் வந்து பார்ப்பாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கடவுள்னு சொல்லிட்டு வாடி பொடிலாம் சொல்லுவாங்க அம்மன்லாம். சில மூலிகைகளை கையில வச்சுக்கிட்டு நம்ம ப்ரே பண்ணோம்னா இல்ல மந்திரம் சான் பண்ணாலா கண்டிப்பா நம்மளோட சக்கரங்களில் ஓட்டத்தில் உயிர் ஓட்டம் வந்துவிடும். இப்ப பெரிய பெரிய குருமார்கள்லாம் பாத்தீங்கன்னா தியானம் பண்ணுவாங்க, ஜின் முத்திரை போட்டு பண்ணுவாங்க. அண்ட சராசரங்கள் அனைத்திலும் இருக்கும் அற்புதமான காந்த சக்தியை, ஜீவகாந்த சக்தியை ஜீவனோடு இணைக்கக்கூடிய ஒரு கப்ளிங் பண்ணக்கூடிய ஒரு மகா ரகசியமான மந்திரம் முக்கியமானது. இது வந்து சக்கரங்களை இயக்க தூண்டுதல் கூடிய மிகப்பெரிய ஒரு மந்திரம். ஏற்கனவே இங்க பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய காட் உங்களுடைய பவர்ஃபுல்லான எண்ணங்களோடு சேரும் பொழுது அங்கே ரகசியமான ஒரு சக்தி உருவாகும். அதான் வேண்டுதல் நடைபெறுவதற்கு சில தடைகள் இருக்கும். காரிய சக்தி, லக்கு, அதே மாதிரி வேண்டுதல்கள் இறைவனுடைய மிங்கிள் ஆகிறது, ஆன்மீக பருபொருளாக இருக்கிறது, கருப்பொருளாக இருக்கிறது, எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விசையில் திசையில் இருக்கும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் mayansenthilகுமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. நம்ம வேண்டுறது வந்து நிறைவேறுச்சுன்னா எவ்வளவு பெரிய சந்தோஷம். எவ்வளவோ வேண்டிக்கிட்டே இருக்கும், ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னா சாமி மேல குத்தம் கிடையாது. நம்ம வேண்டுதல் முறையில வேணா தப்பு இருக்கலாம். ரெண்டாவது சரணாகதியோடு வேண்டாம இருந்திருக்கலாம். கண்ணீர் விட்டு தான் அழுகணும்னு அவசியம் கிடையாது. மனசார நமக்கு வந்து தெய்வத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஃப்ரெண்ட்லியா ட்ரீட் பண்ணாலே போதுமான விஷயம். அதுக்குன்னு வாடா போடா, சில பேர் வந்து பார்ப்பாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கடவுள்னு சொல்லிட்டு வாடி பொடிலாம் சொல்லுவாங்க அம்மன்லாம். ஓகே, அது அவங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் சரணாகதி அப்படின்னாக்கா அன்பு தான். நீங்க எப்படி வேணாலும் அவங்க கிட்ட போய் நீங்க பேசுங்க, அவங்க கூட வந்து அன்பா மெர்ஜ் ஆகுங்க, இல்ல ரொம்ப க்ளோஸா மெர்ஜ் ஆகலாம். ஆனால் சரணாகதியோடு வேண்டுதல் எந்ததாக இருந்தாலும் அது கண்டிப்பா நடந்தே தீரும். சில மூலிகைகளை கையில வச்சுக்கிட்டு நம்ம ப்ரே பண்ணோம்னா இல்ல மந்திரம் சான் பண்ணாலா கண்டிப்பா நம்மளோட சக்கரங்களில் ஓட்டத்தில் உயிர் ஓட்டம் வந்துவிடும். இப்ப பெரிய பெரிய குருமார்கள்லாம் பாத்தீங்கன்னா தியானம் பண்ணுவாங்க, ஜின் முத்திரை போட்டு பண்ணுவாங்க. ஆனால் மனதுல பெரிய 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 விஷயங்கள் பாத்தீங்கன்னா மந்திரங்கள் சான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மந்திரம் சான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜடாமுடி இருக்கு பாத்தீங்கன்னா, அது உள்ளார அருகம்புல் இருக்கும், ஜாதிக்காய் இருக்கும். அப்ப அது அருகம்புல் இல்லைன்னா ஜாதிக்காய் ரெண்டுல எது வேணாலும் பயன்படுத்தலாம், ரெண்டுமே கூட பயன்படுத்தலாம். இது ஒன்றும் பெரிய காஸ்ட்லியான பொருளும் கிடையாது. ஒவ்வொரு கோயிலையும் பண்ணலாம், வீட்டுல இருக்கிறதும் பண்ணலாம். எப்ப மெடிடேஷன் பண்றீங்களோ அப்போ ரெண்டு ஜாதிக்காய், அந்த ஜாதிக்காய் வேற யாரும் தொடக்கூடாது. ஒரு சின்ன டப்பா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டப்பால நம்ம யூஸ் பண்ற ஜாதிக்காயை பத்திரமா வச்சுக்கணும். அவ்வளவு சீக்கிரத்துல அது கெட்டும் போகாது. ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா, ஆனா இரும்புல மட்டும் போட்டு வைக்க கூடாது. அது அலுமினியமா இருக்கலாம், பித்தளையா இருக்கலாம், பிளாஸ்டிக்கா கூட இருக்கலாம், கண்ணாடியா இருக்கலாம், எது வேணா இருக்கட்டும். ஆனா இரும்பு இருக்கக்கூடாது. ஸோ இந்த ஜாதிக்காயை நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே பயன்படுத்தும், நமக்குள்ள உயிரோட்டத்தை கொடுக்கும். அந்த சராசரங்கள் அனைத்திலும் இருக்கும் அற்புதமான காந்த சக்தியை, ஜீவகாந்த சக்தியை ஜீவனோடு இணைக்கக்கூடிய ஒரு கப்ளிங் பண்ணக்கூடிய ஒரு மகா ரகசியமான மந்திரம் ஓம் ஸ்ரீ வம் ஸ்ரீ, ஓம் ஸ்ரீ வம் ஸ்ரீ. அப்போ ஓம்க்கும் வம்முக்கும் நடுவுல என்ன இருக்கு? பெரிய விஷயம் ஸ்ரீ இருக்கு. இந்த அடைப்புகளை நீக்கக்கூடிய விஷயங்கள் தான் பாத்தீங்கன்னா மந்திரத்தின் தாராம்சம். அப்போ நம்ம மைண்ட்ல என்ன வேண்டும், வேண்டுதலுக்கு என்னென்னலாம் வச்சிருப்போம், தெய்வத்துக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நீங்க சும்மா ஜஸ்ட் ரெண்டு ஜாதிக்காய் கையில வச்சுக்கிறீங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்குள்ள இருக்கலாம். ஸோ அப்ப என்ன பண்றீங்க, ஓம் ஸ்ரீ வம் ஸ்ரீ, அவ்வளவுதான். ரொம்ப முக்கியமானது இது. வந்து சக்கரங்களை இயக்க தூண்டுதல் கூடிய மிகப்பெரிய ஒரு மந்திரம். அப்போ இது தெய்வத்துக்குள்ளேயும் செய்யலாம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்லயும் செய்யலாம், இல்ல தனிமையான வெட்ட வெளியிலையும் பண்ணலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தோடு இணைக்கப்பட்ட சில விஷயங்கள் வந்து என்னைக்குமே கணிக்கப்பட்ட ஒரு விஷயம். அப்ப கால்குலேஷன் கரெக்டா இருந்துச்சுன்னா, நம்ம உட்கார இடம் சரியாக இருந்தால், திசை இருந்தால் விசை தானாக வந்துவிடும், ஈர்ப்பு வந்துவிடும். அப்ப இதுக்கான திசை எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா கிழக்கு முகமா உட்கார்ந்த போதும், சூரியன் நோக்கி நம்ம உட்காரணும், அவ்வளவுதான். இதை மட்டும் பண்ணாலே போதும். இப்ப தெய்வம் இருந்துச்சுனாக்கா நம்ம பாத்தீங்கன்னா கிழக்கு முகமா தான் இருக்கும் மேக்சிமம், இல்லையா? தெய்வத்துக்கு முன்னாடி நின்றுட்டு நம்ம வேண்டுனாலே போதுமான விஷயம். கண்டிப்பாக நமது வேண்டுதல் நிறைவேறும். அதுதான் அகப்பொருள் புகுப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுடைய இதான் இது சிலை, இது நம்ம நிக்கிறோம். வேண்டுதலுக்கு முன்னாடி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இங்கேருந்து வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி பாத்தீங்கன்னா பாசிட்டிவா போயிட்டு ஹை ஃப்ரீக்வன்சியா போகும் பொழுது ஏற்கனவே இங்க பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய காட் உங்களுடைய பவர்ஃபுல்லான எண்ணங்களோடு சேரும் பொழுது அங்கே ரகசியமான ஒரு சக்தி உருவாகும். அதுதான் காரிய சித்தி. இதுக்கு தான் நம்ம அந்த மந்திரம் சொல்றோம், இதுக்கு தான் சில மூலிகைகளை பயன்படுத்துறோம். நம்ம சுத்தமாக இருந்தால், உயிரோட்டம் சக்தியாக இருந்தால் மகாசக்தி என்றுமே நம்மளோட இருந்துகிட்டே இருக்கும். இதான் ஞான பொருளாக ஒளி பொருளே கலை பொருளே நீ என்னை உள்ள இருந்த பொருளேன்னு சொன்னா அதன் தெய்வம் உள்ள இருக்கிறது, கடந்து இருக்கும் சக்தி கடவுள் சக்தி. The greatest power in the world என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம மனசு. ஸோ அந்த மனசுக்குள்ளார ஒரு சக்தி பீடத்தை கிளறி விட வேண்டும், ஸ்டிமுலேட் பண்ண வேண்டும், தூண்டி விட வேண்டும். இதுக்குத்தான் மூலிகைகள். இதுக்கு ஜாதிக்காய் ரொம்ப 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 விசேஷமாக பயன்படுத்தப்படுகிறது. சரி, இது மெடிடேஷனுக்கெல்லாம் எப்படி சார் பயன்படுத்தலாம்? இந்த கையில ஒரு ஜாதிக்காய், இந்த கையில ஒரு ஜாதிக்காய், தலையில ஒரு ஜாதிக்காய், அவ்வளவுதான். கொஞ்சம் நேரம் அப்படி தலையில சொறி விட்டுட்டு நீங்க உட்காந்துக்க வேண்டியதுதான். இப்ப பாருங்க, அவ்வளவு அழகா ஒர்க் பண்ணும். இப்பயும் நம்ம அந்த மந்திரத்தை சொல்லலாம், ஓம் மட்டுமே சொல்லலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி ஓம் ஸ்ரீ இம் ஸ்ரீ சூப்பரா இருக்கும். இது நம்மளுடைய மனதார மனதுக்குள் ஒலிக்கக்கூடிய மணி ஓசை. இந்த மணி ஓசை அடித்தால் அலை ஓசை, அலைவரிசை எல்லா ஃப்ரீக்குவன்சியும் நமக்கு சாதகமாக செயல்பட தொடங்கும். பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய தேவதைகள், பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய சக்திகள், மாயா சக்திகள், மாயா சொரூபங்கள் எல்லாமே நமக்குள் வசமாக வசியமாக வந்து நின்றோம். அப்ப தெய்வத்துக்கு பிடிச்ச சங்கல்பத்தை நம்ம பாட்டுக்கு நம்மளோட சரணாகதியை செய்யும் பொழுது நம்ம மனசுல இருக்கக்கூடிய ஆசை வெற்றி ஆசையாக முடியும். இதுதான் வந்து தாரக மந்திரம். அப்போ சரணாகதியோடு இருக்கிறோம். தெய்வம், கோயில், வீடு, வெட்ட வழி எங்க வேணாலும் இந்த மெடிடேஷன் பண்ணலாம். பயன்படுத்தக்கூடிய பொருள் ஜாதிக்காய், அருகம்புல், இரண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மந்திரம் ஓம் ஸ்ரீ இம் ஸ்ரீ, அவ்வளவுதான், சிம்பிள். இதை மட்டும் ரொம்ப அழகா சொல்ல ஆரம்பிச்சாலே போதும். இதெல்லாம் மற்ற நேரத்துல சான் பண்ணலாமா? நம்ம தெய்வங்களுக்கு முன்னாடி நம்ம நம்மளோட ஆசைகள் எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய முத்திரை, ஜின் முத்திரை போட்டாலும் போடலாம். ஒருவேளை ஜாதிக்காய் இல்லைன்னா உடனே உடனே ஜாதிக்காய் வச்சிருந்தாலும் சரி கையில வச்சு பாருங்க.
பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணலாம், அமைதியான இருக்கிற நேரத்துல பண்ணலாம், தூங்க போறதுக்கு முன்னாடி பண்ணிட்டு படுக்கலாம். ஆக எல்லாமே கல்வெட்டு போல் செதுக்கி நம் மனசுக்குள்ள இருந்து ஸ்ட்ராங்கா இருந்தால் எல்லா காரியமுமே வெற்றி தான். அதான் வேண்டுதல் நடைபெறுவதற்கு சில தடைகள் இருக்கும். ஸோ அந்த தடையை உடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய், அருகம்புல் பிளானட்ஸ் இருக்கக்கூடிய சக்தி. அப்போ என்ன ஆகும், வெட்ட வெளி ரகசியத்துல வரக்கூடிய ஃப்ரேம் ஃப்ரீக்வன்சி இருக்கு பார்த்தீங்களா, அது உங்களுக்குள்ள ஃப்ரேம் ஆயிடுச்சுனாக்கா எல்லாமே ஃப்ரேம் தான். ஆக காரிய சக்தி, லக்கு, அதே மாதிரி வேண்டுதல்கள் இறைவனுடைய மிங்கிள் ஆகிறது, ஆன்மீக பருப்பொருளாக இருக்கிறது, கருப்பொருளாக இருக்கிறது, எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விசையில் திசையில் இருக்கும். இதை தான் நாம கரெக்டா முன்னோர்கள் கரெக்டா கண்டுபிடிச்சு இந்த காய் இந்த மூலிகையில இந்த நேரத்துல இப்படியெல்லாம் பண்ணோம்னா நம்ம சூப்பரான சக்தியாக வெற்றியாக ஆகலாம் அப்படிங்கிறது தான் இது ஒரு விஷயமான விஷயம். ஆக நல்ல விஷயத்தை மத்தவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.